வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். தை முதல் நாள் தான் tamil புத்தாண்டு. கோவில்களில் tamil முறையில் குடமுழுக்கு, தமிழிலேயே வழிபாடு, tamil ஆகம திருமணங்கள், tamil முறையில் வாழ்வியல் சடங்குகள் மற்றும் பண்டிகைகள். இப்போ நான் சொன்ன எல்லாமே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னணியில இருந்த ஒரு தமிழர் யாரு அப்படின்னு நமக்கு தெரியுமா? அந்த நபர் தமிழுக்காக நிறைய வழக்குகள், போராட்டங்கள், விவாதங்கள் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றவர். tamil பணிகளுக்காக தன்னுடைய வேலையை 10 வருடங்களுக்கு முன்பே துறந்தவர். தன்னுடைய அயராத tamil பணிகளுக்காக malaysia அரசோட தபால் தலையில இடம்பெற்றவர். மொத்தத்துல tamil ஆர்வம் இருப்பவர்கள் தவிர்க்கவே முடியாத ஆகச்சிறந்த ஆளுமை sentamil வேள்வி சதுரர் மு.பெ. சத்தியவேல் முருகனார் ஐயாவை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஐயாவை பத்தியும் ஐயா தமிழுக்காக செய்த பணிகளை பத்தியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ தொடர்ந்து பாருங்க. வேலூர்ல பிறந்த ஐயாவுடைய தாயார் பெயர் திருமதி காமாட்சி. இவருடைய தந்தையார் ஒரு விடுதலை போராட்ட தியாகி திருப்புகழ் சிவம் மு. பெருமாள் அவர்கள். நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான வாரியார் சுவாமிகள் வந்து ஐயாவுடைய மாமா. தமிழ்நாடு மின்சார வாரியத்துல 23 வருடங்கள் பதவியில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் tamil பணிகள் மேல இருந்த ஆர்வத்தினால 10 வருடங்கள் பதவி இருக்கும் போதே பதவியை துறந்துட்டு வந்திருக்காங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த தீர்ப்புக்கு பின்னணியில என்ன நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்ட போது அதுக்கு பல எதிர்ப்புகள் வந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்தபோது நிறைய பேர் வந்து tamil ஆர்வம் இருக்க நிறைய பேர் வந்து அமைதியா இருந்தப்போ ஐயா வந்து இந்த வழக்குல வந்து தன்னை இணைச்சிக்கிட்டு தன்னோட மனுவை வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. 9 வருடங்கள் இந்த வழக்குல வந்து தீர்ப்பு இல்லாம போயிட்டே இருந்திருக்கு. இடையில வந்து ஆட்சிகள் எல்லாம் மாறிட்டு இருந்திருக்கு. இந்த வழக்குல எதிர்த்தரப்புல வாதிட்டவங்க வந்து நிறைய ஆகமங்களை பத்தி எல்லாம் ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தரப்புல வாதிட்ட அந்த மூத்த வழக்கறிஞர் வந்து ஐயாவை வர சொல்லியிருக்காங்க. ஐயா இந்த வழக்குக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கோட போக்கே வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. ஆகமங்களை பத்தி நிறைய முக்கியமான தேவையான விஷயங்கள்லாம் ஐயா எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஆகமங்களை பத்தி எல்லாம் அந்த எதிர்த்தரப்புல எதுவுமே பேசவே இல்லையா. கடைசியில தீர்ப்பும் வந்திருக்கு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற தீர்ப்பு வந்து செல்லுபடியாகும், அதை நாங்க ரத்து செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. வழக்கம் போல எல்லாரும் வந்து இது வந்து ஒரு குழப்பமான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஐயா வந்து இல்லை, இது வந்து ஒரு முழுமையான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமா அந்த தீர்ப்பை பத்தி ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு தீர்ப்பை வாங்கி கொடுத்தா மட்டும் போதுமா? ஏறத்தாழ 1770க்கும் மேல tamil முறையில குடமுழுக்குகள் செஞ்சிருக்காரு. நடிகர் சூர்யா, ஜோதிகா இவங்களோட திருமணத்தோட சேர்த்து ஏறத்தாழ 7500 திருமணத்துக்கு மேல tamil முறையில உலகம் முழுவதும் நடத்தி வச்சிருக்காரு. இன்னைக்கு ஏறத்தாழ 1500 பேருக்கு மேல tamil வழிபாட்டுல பயிற்சி பெற்றவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான முதல் காரணம் வந்து ஐயா தான்.
தமிழக அரசோட அர்ச்சகர் பயிற்சிக்கு பாடத்திட்டம் வகுக்கிற அந்த குழுவிலையும் ஐயா இருந்திருக்காங்க. tamil அருட்சுனைஞர் அப்படின்ற ஒரு பட்டய படிப்பை வந்து SRM பல்கலைக்கழகத்தோட இணைந்து நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுவதும் உள்ள பல மாணவர்களுக்கு நேரடியாகவும் இணைய வழியிலையும் tamil வழிபாட்டு முறைகளை பத்தி பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு முறை கரூர்ல வந்து tamil முறையில ஒரு குடமுழுக்கு நடந்திருக்கு. அதுக்கு எதிராக ஒரு வழக்கும் தொடரப்பட்டது. அந்த வழக்கு நடந்தப்போ எதிர்மனுவை வந்து ஐயா தான் தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு தொடர்ந்தவங்களே அந்த வழக்குல இருந்து பின்வாங்கிட்டாங்களாம். குடமுழுக்குகளை இனி தமிழ்ல நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடந்திருக்கு. 19 ஆதீனங்கள் முன்னிலையில இந்த விவாதம் வந்து நடந்திருக்கு. இந்த விவாதத்துல 55 சிவாச்சாரியர்கள் ஒரு பக்கம் இருந்திருக்காங்க. அதாவது வடமொழியில தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக ஐயா ஒருத்தர் மட்டுமே வந்து தமிழ்ல நடத்தலாம் அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காரு. அந்த விவாதத்திலையும் தமிழ்லயே குடமுழுக்குகளை நீ நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொடுக்குற அளவுக்கு ஐயா வந்து வாதிட்டு நமக்காக போராடி வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கடவுளுக்கு tamil வந்து தெரியாது, அதனால தமிழ்ல வந்து கோயில்கள் எல்லாம் வந்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து அமைப்பு வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கு. இந்த வழக்குக்கு எதிராக நடந்த பல போராட்டங்கள்ல ஐயா கலந்துக்கிட்டு அதுலயும் நமக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காரு. வழக்குல மட்டும் வெற்றி வாங்கி கொடுக்கல, சென்னை மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில்ல சந்தான குறவர்களோட சிலைகளை வந்து tamil வேள்வி நடத்தி பிரதிஷ்டை செய்திருக்காரு. இந்த மாதிரி tamil வழிபாட்டு முறைகளை உலகம் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்து ஐயா வந்து tamil முறையிலேயே வழிபாடுகள், tamil முறை திருமணங்கள் இதெல்லாம் வந்து நடத்த ஆரம்பிச்ச உடனே அதுக்கெல்லாம் எதிராக நிறைய வழக்குகள் வந்திருக்கு. இந்த வழக்குகள் எல்லாத்துலேயுமே வந்து ஐயா வந்து வாதாடி இதுல எல்லாமே வெற்றி பெற்று கொடுத்துருக்காங்க நமக்காக. சிதம்பரம் கோயில்ல சிற்றம்பல மேடையில வந்து திருவாசகம் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்குலையும் ஐயா வந்து வெற்றி பெற்றிருக்காரு. வெற்றி பெற்றதோட மட்டும் இல்லாம சென்னையிலிருந்து நம்ம அன்பர்களை கூட்டிட்டு போய் அங்கே அதே சிற்றம்பல மேடையில திருவாசகம் பாடிட்டு வந்திருக்காரு. tamil புத்தாண்டு தை முதல் நாள் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா ஐயா சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கலைஞர் ஆட்சியில வந்து தை முதல் நாள் தான் tamil புத்தாண்டு அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணை விதிச்சிருக்காங்க. அதை பாராட்டி ஐயா வந்து தன்னுடைய தெய்வ முரசு இதழில் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தப்போ ஐயாவுடைய தெய்வ முரசு இதழில் வந்த அந்த ஆதாரங்களை வச்சுதான் வந்து தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. தை முதல் நாள் தான் tamil புத்தாண்டு அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம தமிழ்லேயே நாள்காட்டி, tamil எண்களை வச்சு கடிகாரம் இதெல்லாம் வந்து ஐயா உருவாக்கியிருக்காங்க. பல பல்கலைக்கழகங்கள்ல சொற்பொழிவுகள், நிறைய மாநாடுகள், உரைகள், ஏகப்பட்ட tamil பணிகள். 26 வயதிலேயே முதுபெரும் புலவர் அப்படின்ற ஒரு பட்டம், அதுவும் தமிழறிஞர் கி. வாஜ அவர்களிடமிருந்து அறநிலைத்துறையோட ஆதரவோட ஓதுவார்கள், சிவாச்சாரியார்கள் இவங்களுக்கெல்லாம் கூட tamil வழிபாட்டு பயிற்சி வகுப்புகள் நடத்தியிருக்காங்க. tamil வழிபாட்டு பயிற்சி மையம் ஒன்று ஆரம்பிச்சு அதன் மூலம் வந்து நிறைய பேருக்கு tamil வழிபாட்டு பயிற்சியை கொடுத்து நிறைய சீடர்களை வந்து உலகம் முழுவதும் உருவாக்கியிருக்காங்க. 40 வருடங்களுக்கு மேலா இந்த மாதிரி tamil பணிகள் தொடர்ந்து அயராத tamil பணிகள் செய்து வந்த ஐயாவுக்கு மலேசிய அன்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாநாட்டில் ஐயாவுக்கு வந்து ஐயாவுடைய தபால் தலையை வெளியிட்டிருக்காங்க. tamil வழிபாடுகளை சொல்லிக் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் மூலமும் வந்து ஐயா எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. வண்டமிழில் வாழ்வியல் சடங்குகள், பண்டிகைகளை தமிழால் வழிபடுவோம் அப்படின்னு 2 புத்தகம், ரெண்டுமே வந்து நம்மளுடைய பண்டிகைகளெல்லாம் எப்படி கொண்டாடுறது tamil முறையில அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமா இருக்கும். அதே மாதிரி குடமுழுக்குகளை வந்து எப்படி செய்யறது tamil முறையில அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமான ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. tamil வேதங்கள் பத்தி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஏறத்தாழ 140 புத்தகங்கள் ஐயா எழுதியிருக்காங்க. இத்தனை புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஐயாவை பத்தி நம்ம tamilargal எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஐயா நடத்துகிற வகுப்புகளை பற்றியோ புத்தகங்களை பற்றியோ வழிபாட்டு பயிற்சிகளை பற்றியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Silverfish நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஐயாவை சந்திச்சு நிறைய கேள்விகளை, வழிபாட்டு முறைகள் இருக்க சந்தேகங்கள் எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.